ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இந்த பூமியில் பிறக்கும் போதே ஏதோ ஒரு கருமாவை செமந்து தான் நம்ம பிறந்து இந்த பூமியில் வந்து நடமாடுறோம். அப்போ அந்த கர்மா என்று சொல்லக்கூடிய விஷயத்தை சரியாக கழிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக தேடி வரும். அப்போ அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ளே வரணும் அப்படின்னாச்சுன்னா உங்கள் கர்மா இடம் கொடுக்கணும். உங்கள் கர்மா இடம் கொடுக்கணும்னா 5ஆம் இடம் வேலை செய்ய வேண்டும். 5ஆம் இடம் தான் புண்ணியம் சம்பந்தப்பட்ட ஸ்தானம், பூர்வ புண்ணிய அமைப்புன்னு சொல்கிறோம்ல. போன ஜென்மத்தில் வாங்கின கடனை வந்து இந்த ஜென்மத்தில் நம்ம அடைக்கிறதுக்காக பிறந்திருக்கோம். அந்த கடன் உங்களுக்கு குலதெய்வ கடனாக வந்தால் நீங்கள் அதிர்ஷ்டம் இல்லாத அன்பர்களாக இருப்பீர்கள். அப்போ அதிர்ஷ்டம் தேடி வரணும் அப்படின்னாச்சுன்னா குலதெய்வ கர்மா என்று சொல்லக்கூடிய கடனை நீங்கள் நிவர்த்தி பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள், பொருளாதாரங்கள், முன்னேற்றங்கள், பட்டம், பதவிகள், பெரிய பெரிய லட்சரியான ஒரு வாழ்க்கை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உழைப்பு வந்து கம்மியாக இருந்தாலும் போதும், அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நிறைவாகவே வந்து கொண்டே இருக்கும். அப்போ ஒருவர் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சேர்க்கை பெற்றிருந்தால், பார்வை பெற்றிருந்தால், 5ஆம் அதிபதி நட்சத்திர சாரங்களில் 10ஆம் அதிபதி இருந்தாலும் சரி, 10ஆம் அதிபதி நட்சத்திர சாரங்களில் 5ஆம் அதிபதி இருந்தாலும் சரி, இந்த ஜாதகர் வாழ்க்கையில் பிறக்கும் போது குல தெய்வ கர்ம கடனை பிறந்து செமந்து தான் பிறந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை, அதுதான் சத்தியம். அப்போ இந்த ஜாதகர் வாழ்நாளில் வந்து குலதெய்வ கடனை மட்டுமே நீங்கள் நிவர்த்தி செய்தால் போதும், அது கர்ம கடனை நிவர்த்தி செய்தால் போதும், உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம், பொருளாதாரம், பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள், அது நல்ல குழந்தைகள், குழந்தைகளுக்கு கல்விகள், குழந்தைகள் லட்சரியான வாழ்க்கை, குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய திருமணம், திருமணத்துக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய குழந்தை பாக்கியங்கள், வண்டி வாகனங்கள், சொத்து சுகம் சார்ந்த விஷயங்கள், வாழையடி வாழையாக உங்கள் குடும்பம் அப்படியே தலை தோங்கி வரணும் அப்படின்னாச்சுன்னா அந்த குலதெய்வ அனுக்கிரகம் கண்டிப்பாக தேவை. அப்போ ஒருவர் ஜாதகத்தில் வந்து 5ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சேர்ந்து இருந்தால் இந்த ஜாதகர் வந்து வாழ்க்கையில வந்து குலதெய்வ கர்ம கடனை நிவர்த்தி செய்ய செய்ய செய்யத்தான் இந்த ஜாதகர் வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருப்பார். நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. கடக ராசி கடக லக்கணத்தில் ஒரு ஜாதகர் பிறந்தார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி. அந்த விருச்சக ராசிக்கு அதிபதியே வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்துக்கும் அதிபதியாக வந்துடுறார். அப்போ கடகம் ராசி கடக லக்கணத்தில் நீங்கள் பிறந்துட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து குலதெய்வ கர்ம கடனை நீங்கள் செமந்து பிறந்து வந்துட்டீங்க அப்படின்னு அர்த்தம். கடகம் சம்பந்தப்பட்டுட்டா இதுதான் உங்களுக்கு கணக்கு. அதே சமயத்தில் மகர ராசி மகர லக்கணத்தில் ஒரு ஜாதகர் பிறந்தார் அப்படின்னாச்சுன்னா நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. 5ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் யாருன்னு பாருங்க, சுக்கிர பகவான்.
அப்போ கடகத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும் கடனில் தத்தளிக்கிறதுக்கு உண்டான சூழல் உருவாகும் பொழுது குலதெய்வ கடனை நீங்கள் நிவர்த்தி செய்யும் போது தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதே சமயத்தில் மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உள்பட, பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் உள்பட, திருமண வாழ்க்கை உள்பட, இதுதான் இதில் முக்கியமான விஷயம். ஏன்னா 5ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் வந்து யாருன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் அப்படின்னாலே முதன்மையாக சொல்லக்கூடியது சுகபோகமான ஒரு வாழ்க்கை, தாம்பத்தியம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை, இது போன்ற விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து போராட்டமாகவே இருக்கும். போராட்டமாக இருக்குது அப்படின்னா, அது தோஷமாக இருக்குதுன்னா அந்த கர்மாவை குலதெய்வத்தின் மூலமாகத்தான் நீங்கள் கழிக்க முடியும். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சம்பந்தப்பட்டிருக்கிறார். செவ்வாய்னா என்ன? காலதேவனுக்கு 8ஆம் அதிபதி. அப்போ பெரும் கடன் என்று சொல்லக்கூடிய விஷயங்களும், பெரிய பொருளாதார அதிர்ஷ்டத்தையும், சரிங்களா, தொழில் மூலமாக வரக்கூடிய பெரிய கடனையும் நீங்கள் பெரிய அதிர்ஷ்டத்தையும் அடையணும் அப்படின்னாச்சுன்னா குலதெய்வத்தை நீங்கள் குலதெய்வத்திற்கு கொடுக்கக்கூடிய கர்ம கடனை நீங்கள் சரியாக நிவர்த்தி பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை அந்த நிமிஷத்துலேருந்து வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ 12 ராசிலே வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஒரே கிரகமாக வரக்கூடிய இரண்டே ராசிகள். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி கடக லக்கணம், மகர ராசி மகர லக்கணம். இவங்க வாழ்க்கையில் குலதெய்வத்திற்கு கொடுக்கக்கூடிய கர்ம கடனை நீங்கள் வருஷா வருஷம் நீங்கள் அந்த கர்ம கடனை கழிக்க கழிக்கத்தான் உங்கள் வாழ்க்கை வெற்றியை நோக்கி மட்டுமே நகரும். கடகம் சம்பந்தப்பட்டிருக்குது, லக்கணம் வேற வந்துட்டு, மகரம் சம்பந்தப்பட்டிருக்கு, ராசி வேற வந்துட்டு, கணக்கே இல்லை. கடக ராசி கடக லக்கணம், மகர ராசி மகர லக்கணம், உங்களுக்கு சம்பந்தம் வந்துட்டு அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ராசி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமும் ஒன்றா சேர்ந்திருந்தால், பார்வை சேர்ந்திருந்தால், பார்வை எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னா உங்களுக்கும் குலதெய்வ கடன் இருக்குது. அதாவது கர்ம கடன். குலதெய்வ கடன் அப்படிங்கிறது வந்து காசு கோயிலை உண்டியல்ல போடுறதா அப்படிங்கிற கணக்கு இல்லை, இது கர்ம கடன். 5ஆம் இடம் அப்படிங்கிறது குழந்தை, உங்கள் பூர்வீகம், உங்களுடைய அதிர்ஷ்டம், உங்களுடைய தாத்தா வழியில் உள்ள சொத்து சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய வம்சம் விருத்தியாகிறதுக்கு உண்டான சூழல்கள், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள், உங்களுடைய ஆள் மனசில் ஒதுக்கக்கூடிய ஆசைகள், நீங்கள் என்ன என்ன பட்டம் பதவியை நோக்கி நீங்கள் நகரம்னு ஆசைப்படுறீங்களோ அது சார்ந்த விஷயத்தை கொடுக்கறதுக்கு உண்டான இடம் வந்து 5ஆம் இடம். அதிர்ஷ்டம், அது அதிர்ஷ்டமாகவே தேடி வரக்கூடிய இடம். நீங்கள் அந்த குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் போது அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் கையெடுத்து இறைவனை நினைத்தாலே அந்த இடம் உங்களை தேடி வர்றதுக்கு உண்டான இடம் தான் 5ஆம் இடம். 9ஆம் இடம் அப்படிங்கிறது நீங்கள் போய் தேடி போய் அந்த பாக்கியத்தை அடையிறதுக்கு உண்டான இடம். சரிங்களா? அப்போ 5ஆம் இடமும் 10ஆம் இடமும் சம்பந்தப்பட்டிருக்கும் போது 10ஆம் இடங்கிறது தொழில், ஜீவனம். இந்த ஜாதகர் இந்த பூமியில் பிறந்தாச்சு, இவர் என்ன கர்மா, இந்த கர்மாப்படி இவர் என்ன தொழில் செய்து என் ஜீவனம் பண்ணணும், என்ன சாப்பாடு சாப்பிடணும், நீங்கள் எந்த மாதிரி ஒரு பட்டம் பதவியில் இருக்கணும் அப்படிங்கிற முடிவு பண்ணுறதுக்கு உண்டான இடமே 10ஆம் இடம். இந்த 5க்கும் 10க்கும் உடைய கிரகம் வந்து ஒரே கிரகமாக வரும்பொழுது குலதெய்வத்திற்கு கொடுக்கக்கூடிய கர்ம கடனை நீங்கள் சரியாக நிவர்த்தி பண்ணும்போது தான் உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு நிவர்த்தி வரும். சரி, கர்மானா என்ன, குலதெய்வம்னா என்ன? குலதெய்வம் அப்படிங்கிறது தாத்தா கை காட்டினது, தாத்தாவுக்கு தாத்தா, பாட்டன் பாட்டி, இதை இவங்கெல்லாம் கை காட்டின தெய்வம் தான் குலதெய்வம். அந்த தெய்வமே 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்துக்கும் அதிபதியாக வந்ததுனால, அந்த 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானம் அதிபதியோட தொடர்பில் இருக்கிறதுனால 10ஆம் இடம்னா என்ன? கர்மா. இறந்தவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே முடிக்காணிக்க கொடுக்குறோம்ல. இது போல உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு வருஷா வருஷம் போய் நீங்கள் வந்து மொட்டை போட்டு வழிபாடு செய்து, அதாவது மொட்டை போட்டு பட்டெடுத்து சாத்தி சக்கரை பொங்கல் வச்சு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் விதித்த கர்மாவின் அமைப்பு. இதை சரியாக நீங்கள் கையில் பிடிச்சிங்கன்னா வாழ்க்கையில் எங்கேயோ போயிடலாம், எல்லை இல்லாத உயரத்துக்கு போகலாம். இதை நீங்கள் கையை விட்டு நீங்கள் வந்து அப்புறம் பார்க்கலாமாப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் விலகி வெளியே வரும்பொழுது அங்கே இந்த பிரபஞ்சம் உங்களை வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்தும். 5ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சேர்ந்திருக்கிற அன்பர்களுக்கு வாழ்க்கையில நல்லா செக் பண்ணி பாருங்க. சொந்த தொழில் செய்து ஒரு காலகட்டத்தில் அது மூலமாக பெரும் கடனை உருவாக்கி வாழ்க்கையில வந்து நிம்மதி இல்லாத சூழலை அந்த கிரகங்கள் கண்டிப்பாக உருவாக்கி வச்சிருக்கோம். அது எந்த மாற்றமும் கிடையாது. ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்ததுக்கு அப்புறமாவது வந்து நீ என்னை வந்து எட்டி பார்த்து உன்னுடைய கர்மாவை நீ கழிப்பியாடா, கழிச்சு விட்றா, உன் கடனை பூத நான் உனக்கு அடைச்சி விட்றேன், தொழிலில் வந்து பெரிய லெவலில் கொண்டு போகிறேன் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறதுக்கு இந்த பிரபஞ்சம் நம்மளை லேசாக தட்டுது பார்த்தீங்களா? இந்த தட்டுற விஷயம் அதுக்காகத்தான். ஆனால் நம்ம என்ன நினைப்போம்? குலதெய்வம் கோயிலுக்கு போனேன், பொங்கல் வச்சேன், சக்கரை பொங்கல் வச்சேன், எல்லாம் செஞ்சேன், சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், ஆனாலும் சாமி பலன் கொடுக்க மாட்டேங்க. எப்படி கொடுக்கும்? குலதெய்வங்கிறது 5ஆம் இடம். நீங்கள் போய் உங்கள் ஆள் மனசில் ஆசைப்பட்ட அனைத்து விஷயத்தையும் நீங்கள் செஞ்சிடறீங்க. சக்கரை பொங்கல் வைக்கிறீங்க, பச்சை பட்டு எடுக்கிறீங்க, சிகப்பு பட்டு சாத்துறீங்க, நீங்கள் வந்து தேங்காய் பழம் சாத்துறோம், அபிஷேகம் பண்ணுறோம், எல்லாம் செய்கிறோம், ஓகே. 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்துக்கு உண்டான பலனை யார் செய்வா? அப்போ கர்மம்னா என்ன? கர்மம்னா இறந்தவங்களுக்கு நம்ம முடி காணிக்க கொடுக்குற மாதிரி குல தெய்வத்திற்கு சரியாக உங்க முடியை, தலையில் உள்ள முடியை நீங்கள் காணிக்கை கொடுக்க கொடுக்க கொடுக்கத்தான் உங்களுடைய கர்மா கழியும். அடியேன் உணர்ந்த விஷயம், என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம். அப்போ குலதெய்வ கர்ம கடனை நீங்கள் மொட்டை போட்டு தான் நீங்கள் சரி செய்ய முடியும். அப்போ மொட்டை போட்டுட்டு நீங்கள் உடனே வெளியே வர முடியாது. ஒரு மொட்டையை போட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உடனே அந்த தெய்வத்திற்கு மொட்டை போட்ட உடனே அபிஷேகம் செய்து பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செய்து அந்த தெய்வத்திற்கு சக்கரை பொங்கல் வச்சு நீங்கள் வருஷா வருஷம் போய் அந்த குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சாலே போதும். வருஷம் ஒரு தடவை போனாலே போதும்.
வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். இது என்ன கணக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் நம்ம எப்போ பிறக்கிறோமோ அன்னைக்கே உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் ஒரு இஎம்ஐ கணக்கு கொடுத்துருது. வருஷத்தில் ஒரு தடவை போய் நீ இந்த குலதெய்வத்திற்கு மொடி காணிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிறதான் உன்னுடைய இஎம்ஐ. ஒரு பேங்க்ல கடன் வாங்கின உடனே மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுறோம்ல, அது மாதிரி இது நீங்கள் பிறப்பில் நீங்கள் வாங்கக்கூடிய இஎம்ஐ கடன் என்று சொல்லக்கூடிய கடன். வருஷா வருஷம் கரெக்டாக நீங்கள் இஎம்ஐ கட்டுற மாதிரி முடி காணிக்கை கொடுத்து சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் கரெக்டாக வரும்பொழுது அங்கே தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பல மடங்கு உயரமாகும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சக்கரை பொங்கல் மட்டும் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு நம்ம அபிஷேகம் பண்ணிட்டு வந்துடுவோம். ஆனால் என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் இஎம்ஐயில் கட்ட வேண்டியதில் 10,000 ரூபா கட்ட வேண்டியதில் 5,000 கட்ட என்ன சொல்லுவாங்க, வட்டியில் கழிஞ்சு போச்சப்பா அசல் அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதே கணக்கு தான் இந்த பிரபஞ்சமும் உங்களுக்கு கொடுக்கும். ஐந்தாம் இடத்திற்கு உண்டான அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கணும் அப்படின்னாச்சுன்னா, குலதெய்வத்திற்கு நீங்கள் வழிபாடு செய்கிறது எல்லாம் ஓகே, கர்ம கடனை கழிச்சிட்டே தான் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வழிபாடு செய்யும் போது மட்டும்தான் தொழிலில் வந்து நீங்கள் கொடிகட்டி பறக்க முடியும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, சரிங்களா, அந்த குலதெய்வம் உங்கள்கிட்ட இருந்து உங்கள் கர்ம கடனை வசூல் பண்ணாமல் உங்கள் தொழிலை முன்னேற்றம் கொடுக்கவே கொடுக்காது. நம்ம பாட்டுக்கு போய் சாமி கும்பிட்டோம், குலதெய்வம் கோயிலுக்கு கும்பிட்டோம், குலதெய்வம் கொடுக்கும் கொடுக்கும்னு சொல்லி நம்ம முதல்ல வாங்கி பூர்வீகத்தை விற்று, நல்லா கேட்டுக்குங்க. ஏன்னா 5ஆம் இடம் பூர்வீகம், 10ஆம் இடம் கர்மம். நம்ம என்ன பண்ணுவோம், பூர்வீகத்தில் இருக்க இடத்த விற்று தொழிலில் போட்டு நான் டாப்பில் வந்துடலான்னு பார்ப்போம். ஆனால் என்ன ஆகுனா நம்ம டாப் கலந்து போகும். காரணம் என்ன, டாப்பில் இருக்கிற முடிய கூடடா உன் கடனை அடைச்சி தாரேன் அப்படிங்கிறதான் விதி. ஆனால் நம்ம அதை யோசிக்க மாட்டோம். நம்ம சாமி கும்பிட்டுட்டோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையிலே வந்துடுவோம். அந்த ஒரே மனநிலையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வலது கையை நீங்கள் வந்து இயக்கிட்டே இருக்கீங்க. 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்துக்கு உண்டான இடது கையையும் நீங்கள் இயக்கும் பொழுதுதான் அங்கே நீங்கள் வந்து வணங்குறதுக்கு உண்டான பலனை நீங்கள் அடைய முடியும். இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை. அப்போ 5ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் யார் யாருக்கெல்லாம் தொடர்பில் இருக்குதோ அந்த ஜாதகர் வாழ்க்கையில வந்து குல தெய்வத்திற்கு கொடுக்கக்கூடிய முடி காணிக்கையை கொடுத்து தான் நீங்கள் வந்து அபிஷேகம் செய்கிறது, பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செய்கிறது, அந்த கோவிலில் தீபம் ஏற்றுறது, என்ன என்ன உங்கள் மனசுக்கு தோணுதோ அதை செய்ய வேண்டும். அப்படி செய்யும்போது தான் உங்களுக்கு தொழிலில் வந்து கடன் உருவாகாது, பூர்வீக சொத்து விரயமாகாது, குழந்தைகளுக்கு நல்ல பட்டம் பதவிகள் கிடைக்கும், குழந்தைகளுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், நல்ல குழந்தைகள் கிடைக்கும். சில பேர் பார்க்குறீங்களா, குழந்தை பிறந்த உடனே குடும்பத்தில் கர்மகாரியம் நடக்குதுங்களா? ஏன் நடக்குது? குலதெய்வத்திற்கு நீங்கள் சரியாக செய்யாமல் விட்டதுனால தான் உங்கள் குழந்தை வந்து வயிற்றுல கருவாக உருவாகி குழந்தை மண்ணை மிதிக்கும் போது 5ஆம் இடம் வேலை செய்யும், அங்கே நேர் ஆப்போசிட்டாக 10ஆம் இடமும் வேலை செய்யும். அப்போ குழந்தை பிறந்தவொடனே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் முக்கியமான ஒரு உறவு இறந்து போகும். அடடா, இந்த குழந்தை பிறந்தவொடனே இந்த ஆள் இறந்து போனாங்களே அப்படி நம்ம சொல்கிறோம்ல. ஏன்? நீங்கள் சரியாக உங்கள் குலதெய்வத்திற்கு உங்களுடைய காலத்திலேயே அந்த கர்ம கடனை கழிக்காத காரணத்தினால தான் நீங்கள் உடனே அந்த குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயம் பிறந்த உடனே நம்ம இந்த அமைப்பு உருவாகுது.
இதெல்லாம் நிறைய அனுபவத்தில் பார்த்த விஷயங்கள், ஆழ்ந்த யோசித்த வகையில் எனக்கு அன்னை முத்தாரம்மன் கொடுத்த விஷயம் இதுதான். 5 10 சம்பந்தப்பட்டிருக்கு, 5ஆம் இடம் 10ஆம் இடம் சம்பந்தப்பட்டிருக்கு. உங்கள் குழந்தை திருமணம் ஆகி போச்சு, இல்லை நீங்களே திருமணம் ஆகிட்டீங்க, உங்களுக்கே குழந்தை சார்ந்த விஷயங்கள் உருவாகும் பொழுது, சரிங்களா, உருவாகும் பொழுது குடும்பத்தில் ஒரு கர்ம காரியத்தை அரங்கேறதுக்கு உண்டான சூழலை அந்த கிரகங்கள் உருவாக்கும். அப்போ அதுக்கு முன்னால் நம்ம என்ன செய்யணும்? உங்கள் குலதெய்வத்திற்கு நீங்கள் போய் ஒரு முடிக்காணிக்கை கொடுத்து மொட்டை போட்டு அந்த வழிபாடு செஞ்சுட்டு வந்து மற்ற விஷயத்தை நீங்கள் தொடரும் பொழுதுதான் அந்த குழந்தைகள் வந்து அதிர்ஷ்டமாகவே பிறக்கும். இதுதான் சத்தியம். பூர்வீக சொத்துல எவ்வளோ சொத்து இருந்தாலும் காக்கப்படும். இல்லைன்னா 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி சம்மந்தப்பட்டாச்சுன்னா நீங்கள் பூர்வீகத்தில் இருக்க முடியாது. செக் பண்ணி பாருங்க, தெரியும். ஒரு ஜாதகத்தில் வந்து 5ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சம்மந்தப்பட்டுக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் பூர்வீகத்தில் இருக்கவே முடியாது. அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் நஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பூர்வீகத்தை வேண்டான்னு கர்மம் பண்ணி விட்டுட்டு, ஆனால் போங்கப்பா இந்த ஊரை வேண்டாம் ஒன்றை வேண்டாம், நான் எங்கே வேற ஏதாவது போய் எங்கேயாவது ஒரு பக்கம் பரதேசமாக பொழைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வெளியூரில் வந்து இருக்கும் பொழுது அங்கே தொழில் செஞ்சு தொழில் நஷ்டம் ஏற்பட்டுட்டு இருக்கும். அப்போ பூர்வீகத்திலையும் பிரச்சனை, வெளியே வந்தாலும் தொழில் பிரச்சனை இருக்கும். ஏன்னா 5ஆம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம், 10ஆம் இடம் தொழில். இந்த இரண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த தொழில் ஸ்தானம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தொழில் ஸ்தானத்துக்கு உங்களுடைய 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த குலதெய்வ ஸ்தானம் வந்து 8ஆம் இடம் பெரும் கடனாக வேலை செய்யும். பெரும் கடன்னா என்ன? 8ஆம் இடம்னா என்ன? ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஆயுள் உள்ளவரை, சரிங்களா, உங்கள் உடம்புல வந்து இந்த உடம்புல உங்களுடைய ஆயுள் என்ன இந்த பிரபஞ்சம் நிர்ணயம் பண்ணியிருக்கோ அது உள்ளவரை வருஷத்தில் ஒரு தடவை முடிக்காணிக்கை கொடுக்கும் பொழுது மட்டும்தான் இந்த 5ஆம் இடம் 10ஆம் இடம் உங்களுக்கு யோகமாகவே வேலை செய்யும். 5 10 யோகமாக இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? உங்கள் கடனை நீங்கள் சரியாக அடைக்கும் போது வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அப்போ இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பிறந்த உடனே கொடுத்த இந்த இஎம்ஐ கடனை நீங்கள் 70 வயசு வரை இருந்தால் 70 வருஷத்துக்கும் கணக்கு வந்ததில்லை. உங்களுக்கு ஒரு டியூ போடுறோம், 5 வருஷம் போடுறோம், 5 12 60 மாதம். சரிங்களா? 60 மாதம் போடுறோம், 5 வருஷத்தில் ஒரு வீட்டில் ஒன்று முடிக்கிறோம். அப்போ உங்கள் பிறப்பின் அமைப்புப்படி நீங்கள் வந்து என்னைக்கு குலதெய்வம் கோயிலை முடிக்காணிக்கை கொடுக்குறீங்களோ அந்த முடிக்காணிக்கை தொடர்ச்சியாக நீங்கள் வருஷம் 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 செஞ்சுட்டு உங்கள் ஆயுள் முடியும் வரை நீங்கள் இந்த கடனை நீங்கள் செய்யும்போது என்ன ஆகும்னா, உங்கள் கடனை கழிக்கும் போது உங்கள் குடும்பம் தாங்க இந்த உலகத்திலே நம்பர் 1 குடும்பமாக இருக்கும். இதுதான் சத்தியம். நல்ல லஜரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க, பெரிய பெரிய லெவலில் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பாருங்கள், சரியாக குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க, அந்த கோயிலை வழிபாடு செய்கிறது இயற்கையாகவே திடீர் திடீர்னு அங்கே வருஷம் வருஷம் மொட்டை போடலாம், மொட்டை போடாட்டியும் ஒரு 2-3 வருஷம் இருக்க அடிக்கடி அவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த கோயிலை மொட்டை போடக்கூடிய சூழல் உருவாகிரும். ஆல்ரெடி அவங்க போட்டுகிட்டே இருப்பாங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கே தெரியாது. ஆனால் என்ன நினைப்பாங்க, குலதெய்வம் கோயில் போகணும், சாமி கும்பிட்டோம், தெய்வம் நமக்கு நல்லா கொடுத்துச்சு அப்படிங்கிற மனநிலை தான் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் அங்கே இன்னொரு விஷயம், அந்த கர்ம கடனை கழிக்க கழிக்க தான் அவங்க வாழ்க்கை ஜெயிச்சுட்டு இருப்பாங்க. அது அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு உணர மாட்டாங்க. அதான் அது உண்மை. சரி, அவங்க ஒரு சில பேர் அவங்க போடலாம், அவங்க குழந்தைகள் போட்டுகிட்டே இருப்பாங்க. இப்போ உதாரணமாக சொல்லணும்னா, எனக்கு அந்த அமைப்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா, நான் போய் அந்த குலதெய்வம் கோயிலை மொட்டை போடாமல் விட்டுட்டேன் அப்படின்னா கூட, என் குழந்தைகள் போய் அந்த மொட்டை போடுற கடமையை கரெக்டாக செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா எனக்கும் தொழில் நல்லா இருக்கும், என் குழந்தைக்கும் நல்லா இருக்கும். இதுதான் உண்மை.
அப்போ சரியாக யார் உதவி செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை பெரிய லெவலை நோக்கி போகும். இது சத்தியம். அடுத்து குலதெய்வமே என்னன்னு தெரியலை. குலதெய்வமே என்ன, 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி சம்மந்தப்படும் போது 5ஆம் இடம் குலதெய்வம், 10ஆம் இடம் கர்மம். குலதெய்வமே வந்து கர்மாவின் அடிப்படையில் கண்டே பிடிக்க முடியலையப்பா, நானும் தேடி தேடி பார்க்குறேன். குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஏதோ பாதகம் சம்மந்தப்பட்டு 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதியோட பாதகம் சம்மந்தப்படும் போது குலதெய்வம் இருக்குது, உங்களுக்கு அது புரோஜனம் இல்லைன்னு போயிடுது. மாரகாதிபதி சம்மந்தப்படும் போது குலதெய்வம் கோயிலுக்கு போனால் தொழிலே மாரகமாயிருது, தொழில் மாரகமாயிருது. இல்லைன்னா உங்களுக்கே அடிக்கடி கர்ம காரியத்தில் கலந்துக்கிறதுக்கு உண்டான சூழலை உருவாக்கி கொடுத்துருது. அப்போ நம்ம என்ன செய்ய முடியும்? குலதெய்வத்தை வழிபாடு செய்யாமல் இருக்க முடியுமா? முடியாது, செஞ்சு தான் ஆகணும். அப்போ எப்படி செய்யணுங்கிறத முறையாக செய்யும்போது ஜெயிச்சிடலாம். சரி, குலதெய்வமே தெரியலையப்பா, எனக்கு 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி சம்பந்தம் இருக்குது, நான் என்ன பண்ணுறது? அடுத்த கேள்வி வரும்ல, அதுக்கு உண்டான விடை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசி லக்கணப்படி 5ஆம் அதிபதி என்ன ஸ்தானமாக வருதுன்னு பாருங்க. அந்த ஸ்தானம் வந்து ஆண் ராசியா பெண் ராசியான்னு பாருங்க. அந்த தெய்வம் வந்து அந்த அந்த ஆண் ராசியா பெண் ராசியான்னு பாருங்க. அந்த ராசி அதிபதி என்ன கிரகமாக வர்றாரோ அந்த கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச அமைப்புப்படி அந்த கிரகம் வந்து கிரகத்துக்கு உண்டான தெய்வம் என்ன? முருகப்பெருமானா, சிவபெருமானா, முத்தாரம்மனா, காளியம்மனா, பத்திரகாளியம்மனா, ஐயனாரா, சரிங்களா, அல்லது பெருமாளா, திருப்பதி வெங்கடாசலபதியா அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து அந்த கோவிலில் போய் நீங்கள் வந்து அடிக்கடி முடிக்காணிக்க கொடுக்க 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 உங்கள் கர்மா தீரும். சத்தியம், அதுதான் உண்மை. குலதெய்வம் தெரியலை, தெரியாத விஷயத்தை நம்ம போய் தேடி பிடிச்சி அடித்து பிடிச்சி குட்டியாரணம் போட்டு பார்க்கும்போது பிரபஞ்சம் உங்களுக்கு இடம் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதை அடைய முடியாது. 5ஆம் அதிபதி மாரகாதிபதியோடு சம்மந்தப்பட்டார், அங்கே 10ஆம் கர்மாதிபதி சம்மந்தப்பட்டிருக்கிறாரு, அங்கே 8ஆம் அதிபதி சம்மந்தப்பட்டிருக்கிறார். அப்படிங்கும்போது நீங்கள் குலதெய்வம் கோயிலை நீங்கள் தேடி பிடிக்க முடியாது. சரி, பிடிக்க முடிஞ்சிட்டு நீங்கள் அந்த அந்த பரிகாரம் அங்கே செய்யலாம். முடியலை, தெரியலை, என்ன பண்ணுறது? அந்த ஸ்தானாதிபதி என்ன கிரகமோ அந்த கிரகம் இந்த பிரபஞ்ச அமைப்புப்படி என்ன தெய்வமாக வருதோ, செவ்வாய் வீடா இருந்தால் முருகப்பெருமான், இப்படி எடுத்துக்கோங்க. அந்த தெய்வத்திற்கு கரெக்டாக போய் உங்கள் முடியை வருஷா வருஷம் கொடுக்கறது மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியும் பொருளாதார முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அவரவர் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி தெள்ள தெளிவாக நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க, வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அப்போ ஆண்களாக இருந்தால் குலதெய்வத்திற்கு முட்டை போட்டு வழிபாடு செய்வதும், பெண்களாக இருந்தால் முட்டை போட முடியாது, பூமுடி கொடுத்து வழிபாடு செய்யுங்க, அவ்வளோதான். இந்த வழிபாடு முறையை கரெக்டாக நீங்கள் கையில் பிடிச்சிங்கன்னா இந்த அடிஷ்னலாக நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமும் தேவையில்லை. நல்லா கேட்டுக்குங்க. குலதெய்வப்படி உங்கள் ஜாதகப்படி 5ஆம் இடம் 10ஆம் இடம் சம்மந்தப்பட்டாச்சு. நீங்கள் செய்யக்கூடிய கர்ம கடனை கரெக்டாக கழிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இப்படி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது இடையில போய் அங்கே போய் ஒரு பூசாரியை பார்த்து அங்கே மந்திரிச்சேன், இங்கே போய் ஒரு ஐயரை பார்த்தேன் இங்கே மந்திரிச்சேன் அப்படிங்கிற எந்த வேலையும் வராது. ஏன்னா உங்கள் வாழ்க்கை ஒரே சீராக ஒரே நேர்கோட்டில் லாபம் என்ற ஒரு நோக்கத்தோடையே அந்த கிரகங்கள் இயங்கிக் கொண்டே இருக்கும். ஏன்னா உங்கள் கர்மா கழிஞ்சு கொண்டே இருக்க இருக்க என்ன ஆகுன்னா உங்கள் வாழ்க்கை இங்கே மேல் நோக்கி மேல்படி நோக்கி ஏறிக்கிட்டே இருப்பீங்க. மேலே மேலே வாழ்க்கையில் மேல் நோக்கி போகும்போது நீங்கள் யாரையும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை, உங்கள் பாட்டுக்கு நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் உங்கள் கர்மாவை நீங்கள் சரியாக கழிக்கும் பட்சத்தில் தான் அது நடக்கும்.
அப்போ குலதெய்வத்துக்கு வந்து 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி சம்பந்தப்பட்டால் அந்த ஜாதகர் குலதெய்வம் கோவிலில் போய் மொட்டை போட்டு வழிபாடு செய்து அந்த தெய்வத்துக்கு அபிஷேகம் செய்து பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செய்து, சரிங்களா, இதெல்லாம் செய்யும் பொழுது தான் உங்கள் பூர்வீக சொத்தில் பிரச்சனை இருந்தாலும் தீரும். குழந்தைகள் சொன்ன சொல்ல கேட்காம தப்பு தவறாக ஏதாவது இருந்தாலும் கூட அங்கே பிரச்சனைகள் மாறும். குழந்தைகளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். குழந்தைகளுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பெரிய பெரிய அதிர்ஷ்டங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார வளர்ச்சிகள், குடும்ப வம்சம் வந்து வாழையடி வாழையாக வளர்றதுக்கு இந்த குலதெய்வம் மட்டுமே சப்போர்ட் பண்ணும். இதை சரியாக நீங்கள் கையில் பிடிச்சி செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். மகர ராசி மகர லக்கணம் ஆல்ரெடி குலதெய்வ கடனில் தான் பிறந்திருக்கிறீங்க. கடகராசி கடக லக்கணம், உங்கள் ரெண்டு ராசி லக்கணத்தில் பிறந்தாச்சுன்னா நீங்கள் வந்து குலதெய்வ கடனை மட்டுமே நீங்கள் அடைச்சாலே போதும், ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் தொழிலில் வந்து நஷ்டங்கள் ஒரு நாளும் இருக்காது. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா தொழிலில் வந்து ஒரு நஷ்டங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் ஏற்படும். தொழில் வந்து கர்மமாகும். எப்படி ஆகும்? சொந்த தொழிலுக்காக நம்ம கடன் வாங்கி உள்ளே போடுவோம், அந்த தொழில் லாஸாக போகும், மறுபடியும் வேற ஒரு பக்கம், இப்படி கர்ம கடனாக மாறிக்கொண்டே இருக்கும். இந்த கர்ம கடன் அப்படிங்கிறது பிரபஞ்சம் உங்கள் கடன், உங்கள் உழைப்பை, ஒட்டுமொத்த உழைப்பையும் உங்கள் அதிர்ஷ்டத்தையும் வாங்கி அடுத்த பக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். யாராவது ஒருத்தர் உங்க கூட இருக்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க, நீங்கள் அனுபவிக்க முடியாது. அப்போ உங்களுடைய கர்மாப்படி நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் இதுதான். இந்த பரிகாரத்தை கரெக்டாக யார் வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்களோ வாழ்க்கையில் அவங்களுக்கு வந்து தொழிலில் வந்து நஷ்டங்கள் இருக்காது. குடும்பம், குழந்தைகளில் வந்து உங்களுக்கு குழந்தைகளுக்கு வந்து அடிக்கடி தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படாது. குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் எல்லாமே பரிபூரணமாக அந்த இறைவன் வந்து குலதெய்வமே வந்து உங்கள் வீட்டில் வந்து கதவை தட்டி தட்டி கொண்டு கொடுக்குமே தவிர நீங்கள் போய் எட்டி போய் எனக்கு தான் கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது. செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் ஒரு வருஷம் செஞ்சு பாருங்கள், அடுத்த வருஷத்தை கணக்கு பண்ணி பாருங்கள். அந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் என்னென்ன இழந்தீங்களோ அதை எல்லாமே நீங்கள் வந்து அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற மன தைரியத்தையும் கொடுத்து அதுக்கு உண்டான சூழலையும் உருவாக்கி கொடுத்து உங்கள் வாழ்க்கையை பெரிய அளவில் மாற்றி வைக்கும். சத்தியமான உண்மை. எப்போ நீங்கள் குலதெய்வம் கோயிலில் மொட்டை போட்டு வாரீங்களோ, மொட்டை போட்டு வந்து 15 16வது நாள்ல இருந்தே பார்த்தீங்கன்னா உங்கள் தொழில் வளர்ச்சி ஆக ஆரம்பிச்சிடும். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகிரும். குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய ஆயுள் கண்டங்கள், குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய தேக ஆரோக்கியம் பிரச்சனைகள், பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் பிரச்சனைகள் எப்படி இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் நிவர்த்தி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் அனுபவத்தில் அடியேன் ஒரு மாதத்துக்கு முன்னால் என் அன்னை முத்தாரம்மன் கோவிலில் போய் என் அன்னையின் திருத்தலத்தில் என் முடியை காணிக்க கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் என் அன்னை உணர்த்திய ஒவ்வொரு விஷயம் இதுதான். கர்மானா என்ன, இதுதான் கர்மா, இப்படித்தான் இருக்கும், இதை இப்படி இப்படி சொல்லு, இதுக்கு பரிகாரம் இதுதான், இதை செய்ய சொல்லு, இது வேண்டான்னு சொல்லு அப்படின்னு சொல்லி என் அன்னை கொடுத்த விஷயத்தை தான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கிறேன். இங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, வெறும் களிமண்ணு தான். இந்த களிமண்ணை வந்து பிள்ளையாரா பிடிச்சி உங்கள்கிட்ட பேச வைக்கிறது என் அன்னை முத்தாரம்மன் தான். என் அன்னை முத்தாரம்மன் அருளோடு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என் அன்னை கொடுக்காத ஒரு விஷயத்தை நான் சொல்கிறதே கிடையாது. இதே ஒன்றரை மாதத்துக்கு முன்னால் பாருங்கள், இந்த கர்மாவை பற்றி ஒரு தெளிவாக பேசியிருக்க மாட்டேன். இப்போ பேசுகிறேன். ஏன் கொடுக்கறது எல்லாமே என் அன்னை.
கர்ம கடனை சரியாக கழிக்கும் பொழுது வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இந்த பூமியில் பிறந்த அனைத்து ஜீவன்களுமே அனைத்து உயிர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆசையை அதிகமாக கொண்ட உயிர்களுக்கு கர்மாவின் தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ மனிதனுக்கு தாங்க ஆசை அதிகம். அதனால தான் நம்ம வந்து எக்கு தப்பாக ஒரு விஷயம் செஞ்சு சிக்கி சின்ன பின்னமாகி மாட்டி இதில் இருந்து அதில் வர்றதுக்கு என்ன பண்ணுறது, இதில் இருந்து இதில் வர்றதுக்கு என்ன பண்ணுறது, அந்த பரிகாரம் பண்ணலாமா இந்த பரிகாரம் பண்ணலாமா ஓடிட்டே இருக்கும். பரிகாரம் எந்த பரிகாரம் பண்ணாலும் சரி சுற்றி சுற்றி வந்தாலும் இங்கே தான் வந்து நிற்கும். அப்போ மற்ற பரிகாரங்கள்லாம் விட்டுருங்க. ஒரே பரிகாரம் ஒரே தடவை வருஷத்தில் ஒரு தடவை முடிக்காணிக்க கொடுத்தீங்கன்னா 3 மாதத்தில் வளர்ந்துடும், வேலை முடிஞ்சு போச்சு. சரிங்களா? 9 மாதம் நீங்கள் ஜாலியாக இருக்கலாம், சிறப்பாக இருக்கலாம், கஷ்டம் இல்லாமல் இருக்கலாம், நஷ்டம் இல்லாமல் இருக்கலாம், ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.